சொல்லும் ஏகத்தியில் எக்னித்தில் வேள்வித்தீயில் இந்த கலத்தினில் எழுந்தருளுக எழுந்தருளுக. இவர்கள் வாழ்வில் நோக்கங்கள் ஈடேறும் வகையில் இவர்களை காத்தருளுக வாரித்தருளுக. பிண்டங்களை அண்டங்களை பேரண்டங்களை அண்ட பேரண்டங்களை ஆளுகின்ற தாத்தாக்களே ஆத்தாக்களே அம்மையப்பர்களே, எங்களுடைய ஆவியை ஆன்மாவை ஆறுவை முக்கோண பீடமாக இணைத்து வலிவும் ஒளிவும் வளமும் நலமும் உள்ளதாக ஆக்குங்கள். இது என்றென்று வாழ அமர தத்துவத்தை பெறட்டும். பிறப்பிறப்பற்ற பேரின்ப நிலை இவர்கள் யாவரும் அடைய எங்களுக்கு உதவுங்கள். நாங்கள் என்றென்றும் குருவையும் திருவையும் கருவாக பெற்று செயல்படுவோம் செயல்படுவோம். வாய்மைகளை தூய்மையோடு காப்போம் காப்போம் காப்போம்.
18ஆம் படி கருப்புகள் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
ஓம் 48 விண்வெளி கடவுளர் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
ஓம் 48 வகை விண்வெளி வழிபடும் நிலையினர் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
ஓம் 48 வகை விண்வெளி சித்தர்கள் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
12 ராசிகள் போற்றும், 27 விண்மீன்கள் போற்றும், நவக்கோள்களின் அதிபதிகள் போற்றும், 48 மண்டல படிகள் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
சக்தியாளிகள் போற்றும், சக்தியாளிகள் போற்றும், சித்தியாளிகள் போற்றும், முத்தியாளிகள் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
அமர தருக்கள் போற்றும், இறைமை தருக்கள் போற்றும், இருடி தருக்கள் போற்றும், தெய்வீக தருக்கள் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
தவ திருக்கள் போற்றும், மறை திருக்கள் போற்றும், மந்திர திருக்கள் போற்றும், வேள்வி திருக்கள் போற்றும், தாந்திரிக மூர்த்திகள் போற்றும், ஞான மூர்த்திகள் போற்றும் சுதர்சன சக்கரமே.
சுவையாகுக சுவாக.
பிண்டங்களே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் ஊழிலா ஞாலமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் அனலின் ஞாலமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் உயிரினும் மிகு உயிரினும் மிகு உலகமே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள் பயிரினும் மிகு 18 சித்தர் போரே போற்றி.
ஆலயமே போற்றி.
ஓம் அண்டத்துள்